நாம் யாருக்கு சொந்தமானவர்கள் அப்படின்னா இந்த மண்ணிற்கு சொந்தமானவர்கள். நாம் இந்த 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 மண்ணில் வாழ்கிற ஒரு செடி கொடி இது யாருக்கு சொந்தம்? இந்த மண்ணுக்கு தானே சொந்தம். இந்த மண்ணோட ஒரு மண்ணுக்கு சொந்தமானவைகள் தானே இந்த மரம், இந்த மண்ணில் வாழ்கிற உயிரினங்கள் அனைத்துமே இந்த மண்ணிற்கு தான் சொந்தம். அப்போ இந்த உயிர்கள், இந்த மண் யாருக்கு சொந்தம்? இந்த மண்ணில் வாழ்கிற உயிர்களுக்கு சொந்தம். எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று சொந்தம்தான். இப்போ இந்த மண் யாருக்கு சொந்தம்? இந்த மண்ணில் வாழ்கிற உயிர்கள், மனிதர்கள், தாவரங்கள் அவைகளுக்கு சொந்தம். அப்போ இந்த உயிர்கள் யாருக்கு? இந்த உயிர்கள் தாவரங்கள் எதற்கு சொந்தம்? இந்த மண்ணிற்கு சொந்தம். அப்போ மனிதர்கள் யாருக்கு சொந்தம்? நம்ம எந்த மண்ணில் பிறந்தோமோ, பிறந்து வளர்ந்தோமோ அந்த மண்ணுக்கு தான். அப்போ எந்த மண் நம்மை வளர்த்தது? எந்த சாப்பாடை நீங்கள் சாப்பிட்டீங்க? எந்த மண்ணில் விளையிற உணவை நீங்கள் சாப்பிட்டீங்க? அப்போ அந்த மண்ணுக்கு தான் சொந்தம் நீங்கள். அப்போ உங்களுக்கு இந்த மண் யாருக்கு சொந்தம்? உங்களுக்கு தான் சொந்தம், நமக்கு தான் சொந்தம். ஒரு உரிமை, ஒரு உறவு. நான் இந்த மண்ணை சாப்பிட்டு, இந்த மண் எனக்கானது, எனக்கு என்னுடையது, இந்த மண்ணில் விளைகிற உணவு எனக்கானது அப்படின்னு நாம் இந்த மண்ணை சொந்தம் கொண்டாடுறதும், இந்த மண் யாரை சொந்தம் கொண்டாடுது? நம்மளைத்தான் சொந்தம் கொண்டாடுது. நாம் எப்படி இந்த மண்ணை சொந்தம் கொண்டாடுறோமோ அதுபோல் இந்த மண்ணும் நம்மை சொந்தம் கொண்டாடி கொண்டுகிறது. இந்த மண்ணில் வாழ்கிற உயிரினங்களை சொந்தம் கொண்டாடும். இந்த இந்த மனிதர்கள் எனக்கு சொந்தமானவர்கள். அதனால தான் நமக்கு இந்த மண்ணு மேலே ஒரு பாசம் இருக்குது. நம்ம எந்த மண்ணில் பிறந்து வளர்ந்தோமோ அந்த மண் மேலே நமக்கு ஒரு பாசம். அந்த மொழி, இது எல்லாமே இந்த மண்ணுக்கு சொந்தமானது. இந்த மண்ணில் தான் இந்த உணவு விளைய முடியும். இந்த உணவு இந்த மண்ணில் விளையாது. சில உணவு அந்த தட்பவெட்ப நிலைக்கு தான் வளரும். இங்கே வாழ்கிற மனிதர்கள் தமிழர்கள் கருப்பாக தான் இருப்பாங்க. அதுவே ஐரோப்பியர்கள் வெள்ளையாக இருப்பாங்க. அந்த மண்ணில் வாழ்கிறவர்கள் வெள்ளையாக தான் இருப்பாங்க பிறக்கிறவங்க. இந்த மண்ணில் வாழ்கிறவர்கள் இப்படி தான் இருப்பாங்க. ஆப்பிரிக்காவில் பிறந்து வாழ்கிறவங்க அப்படி தான் இருப்பாங்க, கருப்பாக இருப்பாங்க. ஜப்பானில் வாழ்கிறவங்களுடைய அது அந்த மண்ணின் விளைச்சல் அது. அந்த மண்ணின் விளைச்சல் அது. அந்த மண், அந்த காற்று, இது எல்லாமே அந்த அந்த அதோட விளைச்சல் தான், அதோட உற்பத்தி தான் அங்கே வாழ்கிற மக்களின் உருவம் எல்லாமே. அதே நீங்கள் அங்கே உள்ளவங்களை இங்கே கூட்டி வச்சிங்கன்னா இங்கே அவங்க உருவமே மாறிடும் நாளடைவில். 2-3 தலைமுறை கடந்து பார்க்கும்போது அவங்க இங்கே இருக்கிற கருப்பர்களாக ஆப்பிரிக்கா, நீங்கள் ஆப்பிரிக்கா நல்ல ஐரோப்பியர்கள் போய் ஆப்பிரிக்காவில் வசிக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்க, நாளடைவில் அவங்க கருப்பாயிடுவாங்க 2-3 தலைமுறைக்கு அப்புறமா. ஆனால் இப்போ ஆக மாட்டாங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒரு செயற்கையான சூழ்நிலையை உருவாக்குறோம். காங்கிரீட் கட்டடம், வீட்டுக்குள்ளே ஒரு ஏசி, வெளியில் கொளுத்துற வெயில், ஆனால் வீட்டுக்குள்ளே ஏசி. இந்த மாதிரி நம்ம செயற்கையாக ஒரு சூழ்நிலையை உருவாக்கும்போது இந்த உலகத்தில் இந்த மாதிரி செயற்கையான சூழ்நிலையோடு நீங்கள் எங்கே போய் வாழ்ந்தாலும் நீங்கள் வெள்ளையாயிடுவீங்க, இந்த வெள்ளையாயிடுவீங்க. அதனால் ஆப்பிரிக்காவில் போய் நீங்கள் ஏசி ரூமில் வசிக்கிறீங்கன்னா அங்கே இருக்கிற அவங்க வெள்ளையாயிடுவாங்க. வெண்மை நிற மோகமும் நமக்கு அது ஒரு காரணம். ஏசி ரூம் பயன்படுத்துறதுக்கு வெண்மை நிற மோகமும் ஒரு காரணம். குளிர்ச்சியான பகுதியில் வசிக்கிற மக்கள் வெள்ளையாக இருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது.
குளிர்ச்சியான பகுதி, அதாவது ஐரோப்பா அல்லது சீனா, ஜப்பான்லாம் ரொம்ப குளிர்ச்சியான பகுதி, ரொம்ப பனி பிரதேசங்கள் உள்ள இடம், ரஷ்யா இதெல்லாம். அப்போ எங்கெல்லாம் பனி பிரதேசம் இருக்கோ அங்கெல்லாம் வாழ்கிறவர்கள் நல்ல வெள்ளையாக இருப்பாங்க. அதனால தான் மக்கள் ஏன் ஏசி வாங்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னா, வெண்மை நிற மோகம் உலகம் முழுக்க இருக்குது. அப்போது ஏசி வாங்கி மாட்டி நம்ம எப்போவுமே ஏசி வீட்டை விட்டு வெளியே வந்தால் காருக்குள்ளே போய் உட்காந்துக்கணும், அங்கே ஏசி, ஆஃபீஸ் ரூமில் ஏசி, வீட்டுக்கு வந்தால் ஏசி, இப்படி ஒரு குளிர்ச்சியாகவே நம்ம உடம்பு வெயில் படாமல் பார்த்துக்கிட்டாக்கா உடம்பு வெளுத்துரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அது உண்மைதான். அதனால் ஆப்பிரிக்காவில் போயிட்டு நீங்கள் வந்து ஆப்பிரிக்காவுக்கு போனால் கூட நீங்கள் வந்து உங்களுடைய வீடு எல்லாம் ஏசி அந்த மாதிரி இருக்குது, கார் ஏசி, இங்கே வேலை பார்க்குற இடம் ஏசியாக இருந்தால் அங்கே ஆப்பிரிக்கர்களோட இப்போ வெள்ளையாக மாறிடுவாங்க. அப்போ இயற்கையோடு கலந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கையில் அந்த மண்ணுக்குன்னு ஒரு நிறம் இருக்குது. அந்த நிறத்தை நீங்கள் இழக்கவே முடியாது. இயற்கையோடு, அதாவது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி ஏசியெல்லாம் கிடையாது, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி ஏசியெல்லாம் கிடையாது, ஏசி, மின்சாரம், மின் விசிறி எதுவுமே கிடையாது. அப்போ எல்லாருமே இயற்கையோடு இணைஞ்சு தான் வாழ்ந்தாங்க, குடிசையில் வசிச்சுட்டு இருந்தாங்க ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி ஒரு வாழ்க்கை முறையில் ஒரு ஐரோப்பியர்கள், வெண்மை நிறமாக இருக்கிற ஒரு ஐரோப்பியர்கள் ஆப்பிரிக்காவுக்கு போனாங்கன்னா அவங்க வந்து கருப்பாயிடுவாங்க. ரொம்ப நாள் கழித்து, ஒரு 150 வருஷத்துக்கு கழித்து பார்த்தா அவங்க கருப்பாக மாறிக்கிட்டே வருவாங்க. அதுபோல் ஆப்பிரிக்கர்கள் வந்து ஐரோப்பா பகுதிக்கு மாறிட்ட போகிறாங்கன்னு வைங்க, அப்போது நாளடைவில் ஒரு 2-3 தலைமுறைக்கு அப்புறம் அவங்க வெளுத்துக்கிட்டே வருவாங்க. ஏன்னா அதெல்லாம் மண்ணுக்கான தன்மை. மண் தான் அந்த நிறத்தை தீர்மானிக்கிறது. நாம் வாழ்கிற மண் தான், அந்த மண்ணில் உண்ணுகிற உணவுகள், மண்ணில் உற்பத்தி செய்யப்படுகிற உணவுகள், அப்புறம் அந்த மண்ணில் நிலவுகிற தட்பவெட்ப நிலை, அதுதான் நமது நிறத்தை தீர்மானிக்கிறது. அதனால் இந்த நிறத்தை தீர்மானிக்க அப்போது நம்ம அதுலேருந்து பாருங்கள், அப்போ நம்ம பேசுகிற மொழி கூட இப்போ ஐரோப்பியர்கள் பார்த்திங்கன்னா இந்த எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாமல் அமைதியாக பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எனர்ஜி தேவை. ரொம்ப சத்தமாக நம்மளை மாதிரி பேச மாட்டாங்க. நமக்கு எனர்ஜி தாராளமாக கிடைக்குது, நல்லா வெயில் படுற மாதிரியான இடத்துல நம்ம வாழ்கிறோம். அதனால் நம்ம சத்தமாக பேசுவோம். எவ்வளோ தான் சத்தமாக பேசினாலும் நம்ம டயர்டாக மாட்டோம். நமக்கு வந்து எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. எனர்ஜி இங்கே ஏகப்பட்ட எனர்ஜி ஆற்றல், சூரிய ஒளி ஆற்றல் நிறைய இருக்குது. அது ஐரோப்பியர்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ சூரிய ஒளி ஆற்றல் கிடைக்காது. அதனால் இருக்கிற ஆற்றலை ரொம்ப சிக்கனமாக பயன்படுத்தணுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, எனர்ஜி ஆற்றலை அதிகமாக செலவழிக்காமல் தொண்டையிலேருந்து பேசிகிட்டு இருப்பாங்க அமைதியாக. அவங்களுடைய உச்சரிப்பு எல்லாமே வந்து அந்த ஆற்றலை சிக்கனமாக செலவழிக்கணும். ஆற்றலோடைய முக்கியம், அங்கே ஆற்றல் பற்றாக்குறை ஏற்படுது. அதனால தான் அவங்க அப்படி பேசுகிறாங்க. அப்போது நாம் இந்த பூமியில் இப்படி பேசுகிறோம், நம்முடைய உச்சரிப்பு, மொழி, மொழியோட வடிவமைப்பு, வார்த்தைகள், இது எல்லாமே இந்த மண் தான் தீர்மானிக்குது. அப்போ இந்த மண்ணுக்கு தான் அது சொந்தம். அந்த நம்முடைய மொழி கூட இந்த மண்ணுக்கு சொந்தம். அதை உச்சரிக்கிற நமது வாய், இது வாயும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
வாயோட செயல்பாடு எல்லாமே இந்த மண்ணில், இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுடைய வாய், அது அதில் அது செயல்படுகிற விதம், சத்தமாக உச்சரிக்கிற அந்த பழக்கம், இது எல்லாமே வந்து இந்த மண் தான் தீர்மானிக்குது. அப்போ இந்த மண்ணு தான் எல்லாத்தையுமே உடலோட வடிவமைப்பே தீர்மானிக்குது, உடலின் செயல்பாட்டே தீர்மானிக்குது. இந்த மண் தான் வந்து, அதனால தான் இந்த மண்ணுக்கும் நமக்கு இடையில ஒரு பாசம் இருக்குது. இந்த மண்ணிற்கு சொந்தமானவர்கள் நாம். நமக்கு அப்போ நம்ம இந்த மண் யாருக்கு சொந்தமோ நமக்கு தான் சொந்தம். இப்படி ஒரு பிணைப்பு, ஒரு மண்ணிற்கும் நமக்குமான ஒரு பிணைப்பு இருக்குது.